ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 18வது நாள் வந்தாச்சு. கிட்டத்தட்ட 18 நாள் நம்ம தாண்டி வந்துட்டோம். இனி இருக்கிற மற்ற நாட்களையும் கடவுள் ஆசீர்வாதத்தோடு கடந்து போகணுன்னு ஆண்டவனை பிரார்த்திக்கோங்க. எனக்காக நீங்களும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. தினமும் நான் கோவில் போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து கடவுள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மார்கழி மாதன்றது. அதை பற்றி சொல்கிறேன் வாங்க. 4 விசேஷ நாட்கள் வரும் மார்கழி மாதத்தில். ஒன்று வந்து அமாவாசை, இன்னொன்று வைகுண்ட ஏகாதசி, அதுக்கப்புறம் நியூ இயர், அதுக்கப்புறம் திருவாதிரை. திருவாதிரை அன்றைக்கி நம்ம நடராஜர் தரிசனம் கிடைக்கும் இல்லையா? சிவன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா நடராஜர் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நான் வந்து நானும் அவரும் சேர்ந்து தான் கோவிலுக்கு போவோம். தனியாக போக முடியாது, நான் போக மாட்டேன். அதுக்குண்டான சுச்சுவேஷன் எனக்கு இல்லை. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து ரொம்ப வாரத்துக்கு ஒரு நாள் இந்த 4 விசேஷ நாட்களும் இந்த மாதத்துக்குள்ளேயே வர்றதுனால எனக்கு வந்து கோவிலுக்கு அடிக்கடிக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் என்னாச்சுன்னா, இந்த தடவை என்ன அதில் ஒரு மிஸ் ஆகிடுச்சுன்னா, அனுமன் ஜெயந்தியும் நியூ இயரும் பக்கம் பக்கம் வந்துடுச்சு. அதாவது ஒரு நாள் கடந்து நியூ இயர் வந்துடுச்சு. அதனால் என்னாச்சுன்னா, நம்ம போன கோவிலுக்கே உடனே போக முடியாதுன்னு, வேண்டாம் முந்தா நேற்று தானே போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் என்ன ஒரு மிஸ் ஆன ஒரு கோவில்னால், நியூ இயர் அன்றைக்கி நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை போய் நான் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த தடவை போகல. ஏன்னா அமாவாசை அன்றைக்கி தானே, அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி தானே போகணும், அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பதி தேவஸ்தானம் போயிட்டு வந்தோம். டிடிடி டி நகரில் இருக்கிற கோயில். அது வந்து நியூ இயர் அப்போ போயிட்டு வந்துடுவோம். எதுக்கு சொல்கிறேன்னா, விசேஷ நாட்கள் கூட தள்ளி தள்ளி வந்தால் நமக்கு ஒரு கடவுளை போய் அடிக்கடிக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் சொல்ல வரேன். என்னால் வந்து கொஞ்சம் இந்த மாதம் இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் சங்கடமாகிடுச்சு. சரி, நம்ம 2 தடவை போயிருக்கலாமே, அனுமன் ஜெயந்திக்கு ஒரு வாட்டி போவோம், நியூ இயருக்கு ஒரு வாட்டி போவோம், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. அது போக முடியாது போயிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் ஓகே, எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன். அதேமாதிரி கோவிலுக்கு போகிறதுமே நமக்கு வந்து எல்லா பெண்களுக்கும் உள்ள விஷயந்தானே, பீரியட்ஸ் வராமல் இருக்கணும். அதுவும் இந்த வாட்டி எனக்கு இல்லை. அதனால் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் போயிட்டு வந்து நியூ இயர் சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. ஒரு ஏஜுக்கு அப்புறம் நியூ இயரு செலிப்ரேஷன்றது வந்து கோவில் மட்டும்தான் எனக்கு தோணுது. ஏன்னா அப்போல்லாம் வந்து அப்போவுமே நாங்கள் வந்து பீச்சு, சினிமா அதெல்லாம் போக மாட்டோம் நியூ இயருக்கு. சின்ன பசங்களாக இருக்கும்போதும் சரி, வளர்ந்த பிறகும் சரி, நியூ இயர்னால் ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் போக மாட்டோம். அது கூட்டும் போக மாட்டாங்க, அது போகவும் மாட்டோம். அது ஒரு சேஃபும் கிடையாது இல்லையா? அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தேவையில்லாத விஷயன்றதுனால நாங்கள் அது போகவே மாட்டோம். கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். முடிஞ்சால் எல்லையாவது ஹோட்டலுக்கு போய் ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம், நைட்டோ இல்லை மார்னிங்கோ. ஆஃப்டர்நூன் போக மாட்டோம். அந்த மாதிரி தான் எங்கள் நியூ இயரோட செலிப்ரேஷனாக இருக்கும்.
எல்லாருக்கும் மறுபடியும் இந்த வருஷம் வந்து எப்பவும் போல் என்ன நடக்கணுமோ அது தடையில்லாமல் நடக்கிறதுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எதுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, சில பேருக்கு இந்த விஷயம் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கூட நினைப்பீங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, அது வந்து நான் சில இடங்களில் வந்து நிறைய யோசித்து பார்த்துருக்கேன். அது அவங்க சொன்னது வந்து கரெக்டு அப்படின்னு என் மனசில் பட்டதுனால நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிடுவோம். ஏன் ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு கூட சரி, ஃபேமிலியோடு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ரெடி ஆகிடுவோம். ஆனால் ஏதோ ஒரு தடங்கல் வந்துடும். அந்த தடங்கல் வரும்போது அப்போது ஒரு டென்ஷன் ஆகும் பாருங்கள், முடியவே முடியாது, சொல்லவே முடியாது. என்னடா ஒரு கடவுளை பார்க்குறதுக்கு ரெடி ஆகிடுவோம், ஆனால் ஒரு தடங்கல் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பார்க்க போகிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டிஸ்டர்ப் வரும்போது தான் தெரியும் அந்த ஏன்டா இப்படி நடக்குது நமக்கு அப்படின்னு. அந்த நேரத்தில் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் யோசித்து பாருங்கள், கண்டிப்பாக அதான் உண்மை. நாம் கோயிலுக்கு போகும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்கணும், கடவுளே நான் எங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு இருக்கோ, நடைமுறையில் யதார்த்தத்தில் என்னென்ன நடக்கணுமோ அத்தனையும் தடை இல்லாமல் நடக்கணும் கடவுளே அப்படின்னு ஒரு வார்த்தை வேண்டிக்கோங்க. அது நிச்சயமாக வந்து பலன் கொடுக்கும். ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் இருக்கோம். யாரும் நமக்கு வந்து மந்த்லி ப்ராப்ளம் வராமல் இருந்தால் தான் கோவிலுக்கு வந்து ஃபேமிலியாக போக முடியும். அந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்களில் வந்து இன்னொன்று வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க, 4 கிழமை வரும்போது ஒதுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த விஷயத்தில் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயந்தான். அதுக்கு தான் நான் என்ன சொல்வேன்னா, நடக்கிற விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கணும். அது கடவுளோட அருளால் தான் நமக்கு வந்து தாண்டி வர முடியும். அதனால் இனிமேல் கோவில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு தடவை ப்ரே பண்ணிக்கோங்க. அந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், எந்த ஒரு தடங்களுமே வராது. இது எனக்கு நிறைய நாளாக நடந்திருக்கு. ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோமோ இல்லை ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு கூட போவாங்க இல்லையா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு 2 நாள் போகிறது, ஒரு இதெல்லாம் எதுவுமே தடை இல்லாமல் நடக்கும். அது வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ப்ரே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்க, பெண் குழந்தைய வீட்டில் வச்சுருக்கவங்க அத்தனை பேருக்கும் இது ஒரு சங்கடமாகவே இருக்கும். என்னடா எல்லோரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் எப்படி போகிறது அப்படின்னு கூட தோணும். அதெல்லாம் நடக்காது. கண்டிப்பாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்டர்பே வராது. அப்புறம் இன்றைக்கி என்ன இந்த கோலத்தை பாருங்கள், நல்லா இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சிக்கு கோலம் தான் அது, 2 லைனாக போட்டதுனால கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது. அப்புறம் இந்த பூவெல்லாம் பாருங்கள், அன்றைக்கி வந்து அலங்காரம் வந்து நியூ இயர் அன்றைக்கி கோவில் போனோம் இல்லைங்களா, அன்றைக்கி அலங்காரம் சூப்பராக இருந்தது பெருமாளுக்கு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பூ கூட பாருங்களேன், ஒரு செடி வச்சு அந்த செடியை பராமரித்து பூ பூத்தவுடனே அது ஒருத்தர் வந்து ரெடியாகி எடுத்துகிட்டு வந்து மார்க்கெட்டில் கொடுத்து, மார்க்கெட்லேருந்து நம்ம கைக்கு வந்து நம்ம வந்து கடவுளுக்கு வச்சு பூஜை பண்ணுறோம். அப்போது சின்ன சின்ன விஷயங்களில் எவ்வளோ பெரிய வேலை இருக்குல்ல. அப்போது அந்த பூ மாலை தொடுக்கிறவங்க, பூ கட்டி கொடுக்குறவங்க, இவங்களெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ளெஸ்ஸிங் பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து கடவுள் அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு முறையில் தான் வந்து லைஃபோட கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் அவங்க வந்து கடந்து வந்திருப்பாங்க. ஏன்னா நாம் வந்து தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுறதுக்காக நம்ம பூ வாங்கி பூஜை பண்ணுறோம். அவங்க எந்த ஒரு வேண்டுதலுமே இல்லாத அதையே ஒரு வேலையாக வச்சு செய்யும்போது கடவுள் நிச்சயம் அவங்களுக்கு பெரிய பெரிய கஷ்டங்கள் வந்து சின்ன கஷ்டங்களாக மாற்றி தருவார். அது நான் நம்புகிறேன். ஆனால் அவங்களெலாம் நம்ம போய் கேட்டோம்னாக்கா அவங்களுக்கும் கஷ்டங்கள் வரதான் செய்யும், வராமல் இருக்காது. கஷ்டங்கள், பிரச்சனைகள் எது எதுவும் இருக்கும், எதுவும் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தத்தோட உண்மையே. லைஃப்பில் வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரவே கூடாதுன்னு வாழ முடியாது. வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கடவுளோட ஆசீர்வாதமும் இருந்தால் நடக்கிறது அத்தனையும் யதார்த்தமாக நடந்துகிட்டே இருக்கும். நாமளும் அதை பற்றி பெருசாக யோசிக்காமல் வாழ முடியும். கண்டிப்பாக கடவுள் மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும் நான் நினைக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, பாய். இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.